முதல்ல நிற்கிது
எங்க
மீன் வந்துட்டு இருந்தா. என்ன மீன் அண்ணா கிடைச்சது? ஜப்பான் மீன். பாருங்க, இப்ப ஒரு மீன் கிடைச்சிருக்கு. இது இல்லை,
கிளிநொச்சி மாவட்டத்திலேயே ரெண்டாவது நிலையில இருந்த வட்டக்கச்சி.
இது கிளிநொச்சி. கிளிநொச்சி குட்டி நுவரெலியா தான். பாருங்க எவ்வளவு வடிவா இருக்குண்டு. வணக்கம் ராவலே, யாழ்ப்பாணத்தை thavakaran. இப்போ நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா
நாங்கள் இன்னைக்கு கிளிநொச்சிக்கு தான் வந்திருக்கிறோம்.
கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வட்டக்கச்சிக்கு தான் போக போகிறோம். ஏன்னா மிகவும் பசுமையான இடம்னு சொல்லலாம் வட்டக்கச்சி. தென்னை மரங்கள் இயற்கையோட சேர்ந்த இடம்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் வட்டக்கச்சிக்கு போய் வட்டக்கச்சிக்கு போகிற இடத்தையும் காட்ட போகிறோம். அதே மாதிரி வட்டக்கச்சி சந்தையும் காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இது எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். என்ன
சந்தையில வந்து கிணக்க மக்கள் வந்து கூடி இருப்பேன்.
அப்போ அங்கே போயினா நாங்கள் மக்கள்கிட்ட வாழ்க்கை முறையெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி குளத்தடியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி வேற பார்த்தீங்கன்னா
ம்
கிளிநொச்சி குளம் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க.
குளத்துக்குள்ள மரங்கள் எல்லாம் முளைக்குது. மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே.
சரியான பனி பெய்யுதானே இங்கே.
ம் கொஞ்சம் தூரத்துக்கு அங்கால ரோட்டே தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரியுது என்னடா பனி பெய்கிற மாதிரியே இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா 9:30 பனி பெய்கிற மாதிரி இருக்குது. இப்போ வாங்க உங்களுக்கு வடிவான இடத்த அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். சரியா? எங்கட சேனலுக்கு முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ. இப்போ வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் கிளிநொச்சி குளம். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கோ. இந்த குளத்துல வந்து அதிகமாக வந்து மீன்கள் பிடிச்சு கொண்டிருப்பினா
இப்ப இதுலயே தெரியுது மீனுகள் அங்க அந்த வடுத்து துளி துளி பாஞ்சு வந்தது.
துள்ளி துள்ளி பாஞ்சு கொண்டு. இதில் வந்து அதிகமான ஆட்கள் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருப்பினா.
அதாவது அங்கால பாத்தீங்கன்னா பெரிய மரம், இங்கால கரையில பெரிய புல்லு வளம்.
இப்போ காலம நேரம் பண்ணபடியே ஒருத்தரும் பிடிக்கல. வளமையாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த குளக்கரை கட்டுகள் இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருப்பினா நல்லா வடிவாக இருக்குது பாருங்க. அங்கால ஒரே பனி மூட்டமாகவே இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீதி போய் கொண்டு இதான் வட்டக்கச்சி போகிற வீதி. இப்போ நாங்கள் இதெல்லாம் போக போகிறோம். இப்போ நாங்கள் கிளிநொச்சி குளக்கட்டாலாம் போய் கொண்டு இருக்கிறோம். இதில் தான் இப்போ கலிங்கி வருது பாருங்க. கிளிநொச்சி குளம் மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சி வழியேக்குள்ள இந்த கலிங்காலான் ஓடி போகும் பாருங்க. அந்த கலிங்கு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலமும் இருக்குது பாருங்க. இதான் அந்த கலிங்கு. இதெல்லாம் இப்போ வட்டக்கச்சிக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாதை தான், பெரிய அளவில் இல்லை. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேக்காலுக்குள்ள தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கு. எவ்வளோ வடிவாக இருக்குது. உண்மையிலே நீங்கள் கிளிநொச்சிக்கு வந்தீங்கன்னா வட்டக்கச்சி போகிற அனுபவம் நல்ல வடிவாக இருக்கும். அதோட நல்ல பசுமையாக இருக்கும் பாருங்க. மரங்கள் அது இதுகள்னு சொல்லி எல்லாமே நல்ல இதாக இருக்குது. ஆனால் ஒரு சின்ன ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி தான் என்ன காப்பேட் போட்டிருக்கு.
ரெண்டு பக்கம் மரம்.
ரெண்டு பக்கம் நல்ல மரம், நல்ல குளிர்மையாக இருக்குது. தனி வந்து எந்த நேரம் பெஞ்சு கொண்டே இருக்கீங்க பாருங்க. பக்கத்தில் உங்களுக்கு வயக்காலில் தண்ணி ஓடுறது தெரியும் நினைக்கிறேன்.
பாருங்க, இதுல உள்ள சாப்பாடு கடை இருக்கு. இந்த சாப்பாடு கடை நல்ல சாப்பாடு. பாருங்க, இதுல தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. இரணைமடு குளத்துல இருந்தா இங்க தண்ணி வந்து கொண்டு இருக்கு. பாருங்க, அதுல ஒரு அண்ணன் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார் தூண்டில் போட்டு. பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்குண்டு தண்ணி வாயிறது. இரணைமடு குளத்துக்குள்ள இருந்தா பாருது அப்படியே அங்க இருந்து இப்படி வந்து கிளிநொச்சி குளத்துக்கு போய் கிளிநொச்சி குளத்துல நிறைஞ்ச அப்புறம் அப்படியே முதலாம் பாய்க்கால் ரெண்டாம் பாய்க்கால்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துக்கு அது போகுது. நல்ல வடிவா இருக்கு என்ன. பார்த்தீங்கன்னா சும்மா செமையா இருக்கு தண்ணி போகிறது. ஏற்கனவே குளிர்மையா இருக்குது, அதுல இதுல வேற நல்ல குளிரா கிடக்கு. பாருங்க, இதுல ஒரு அண்ணன் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். இந்த ஒரு மீன் பிடிச்சிட்டு ஒரு மீன் வந்துட்டுண்டா. என்ன மீன் அண்ணா கிடைச்சது? ஜப்பான் மீன். பாருங்க, இப்ப ஒரு மீன் கிடைச்சிருக்கு. எத்தனை மீன் பிடிச்சிக்கிறீங்க இப்ப? எத்தனை? 6-7 மீன் பிடிச்சிக்கிறீங்க. சரி சரி, கவனம் கவனம். ஓகே, பாத்தீங்கன்னா அண்ணா வந்து மீன் பிடிச்சிக்கிறார். இப்படி எல்லாரும் வந்து மீன் பிடிப்பினோம். பாருங்க, இதுக்குள்ள நாக்களி புழு இருக்குது. இதை குத்திக்கிட்டு குத்திக்கிட்டு தான் பிடிப்பினோம். அண்ணா இருக்கா பேக்கை காட்டுமா மரம். பாருங்க, இதுக்குள்ள எத்தனை மீன் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஒரு 5 6 7 மீன் கிட்ட கிடக்கு போடக்கு. நீங்க விற்கிறீங்களோண்ணா இல்லை கரைக்கு எடுக்கிறீங்களோ? வீட்டு தேவைக்குதா? ஓகே ஓகே, நன்றிண்ணா. ஓகே,
இப்படி பாருங்க, எப்படி இருக்கு தண்ணி.
செம்மையா இருக்கேண்ணே.
இதுலயே இருந்து வாங்க.
எப்படி இருக்கேண்ணே? நல்ல ஸ்பீடாக ஓடிக்கொண்டு
நிறைய சுத்து இப்படி நின்று வாங்க.
நல்லா சுத்து தானே. அப்படி எங்கேயா பார்த்துக்கிறீங்களா சங்கவி? நுவரேலியால பார்த்துக்கிறீங்களோ? இது கிளிநொச்சி, கிளிநொச்சி குட்டி நுவரேலியா தான். பாருங்க எவ்வளோ வடிவா இருக்குண்டு பாருங்க. இந்த சைட்டாவும் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்குது. பாலம் எல்லாம் இருக்குது. வடிவா இருக்கு என்ன?
வட்டக்கச்சிக்கு இப்படியான ரோட்டை பாக்குறதுக்கே போட்டு வரலாம்.
அதுதான் அவ்வளவு வடிவா இருக்கு பாருங்க. அப்படியே வீதி ஓரமா வாய்க்கால் ஓடுது. அதோட நல்ல குளிர்மையான காலநிலை, நல்ல வடிவான இடம். அதுக்காண்டியே நீங்க கட்டாயம் இலங்கை வந்தீங்கன்னா கிளிநொச்சிக்கு வட்டக்கச்சிக்கு இருக்கா போய் வரலாம்.
டூரா கூட நீங்க வந்து பார்க்கலாம்.
ஓ, டூரா கூட வந்து கூட தண்ணியெல்லாம் போய் கொண்டிருக்க அப்படியே பாருங்க எவ்வளவு வடிவா இருக்குன்னு இந்த வயல். இப்ப பாத்தீங்கன்னா வெட்டுற இது வந்துட்டுது. எல்லா வயல்களும் பாத்தீங்கன்னா நெற்கதிர் எல்லாம் அப்படியே வடிவா தெரியுது. இப்ப அறுவடை செய்யற காலம்.
அங்கே அறுவடை நடந்து கொண்டிருக்காங்க பாருங்க. வட்டக்கச்சி வரவேற்கிறன்றதுல போட்டிருக்கீங்க. அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. என்ன ஆலயம்? அனுமான் ஆலயம். பார்த்தீங்கன்னா ஒரு அனுமான் ஆலயம் இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ளேயும் ஒரு ஆலயம் ஒன்று இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா வட்டக்கச்சி மத்திய கல்லூரி.
இதுதான் வட்டக்கச்சி மத்திய கல்லூரி. யாரெல்லாம் இந்த ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த அழகான இயற்கையான இடம் கொண்டு வந்து
இனியெல்லாம் தென்னந்தோப்புகள்லாம் அதிகம் வரும். ஏன்னா வட்டக்கச்சியில பார்த்தீங்கன்னா அதிக தென்னை மரங்கள் இருக்குது.
சில பேர் வந்து வட்டக்காட்சி தென்னங்கண்டு வேணும்னு சொல்லியே வாங்குறது.
ஏன்னா இங்கே தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பா வளர பாருங்க. பெரிய பெரிய தென்னை மரங்கள், நல்ல பெரிய தேங்காயா இருக்கு. அப்படியே தென்னை மரங்கள்லாம் வந்து இங்கே வேண்டி வேணும். இதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகளும் இருக்குது, சந்தைகள் மாதிரி. பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஆலயம். வட்டக்கச்சிக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா தென்னை மரங்கள்லாம் தெரியும் பாருங்க. எல்லாமே தென்னந்தோப்புலாம் அதிகமாகவே இருக்குது பாருங்க. இதெல்லாம் தென்னந்தோப்புகள், பெரிய பெரிய தென்னந்தோப்புகளா இருக்கு பாருங்க. இப்படியே தென்னந்தோப்புகள்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சந்தை இருக்குது, வட்டக்கச்சி சந்தை பாருங்க. இப்படியே வெலை பக்கமா அப்படி நாங்கள் வளைஞ்சு போனோம்னா ராமநாதபுரத்துக்கு போயிடும். பாருங்க, இது ராமநாதபுரம். இதால போனால் இப்படியே பரந்தன் வீதிக்கு போகலாம். இதுதான் வட்டக்கச்சி சந்தை. இப்போ உள்ளுக்குறாங்க போகிறோம். இப்படி பாருங்க, வட்டக்கச்சி சந்தைக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. வட்டக்கச்சி சந்தை என்ன மாதிரி இருக்குன்னு ஐயா உள்ளுக்கு போய் பார்ப்போம். இன்றைக்கு தான் முதல் தடவை வாரன். பாருங்க, அம்மா மேரெல்லாம் மரக்கறிகள் பழங்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். நாங்கள் வட்டக்கச்சி சந்தைக்குள்ளேயே வந்துட்டோம். உண்மையாகவே நல்லா இருக்குது. இனிமேல் தான் நாங்கள் சந்தைக்குள்ளே போக போகிறோம்.
மக்களோட போய் கதைக்கு அப்புறம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் நான் முதல் முறையாக வந்திருக்கிறேன். சங்காவி முதல் முறையாக வந்துக்கிறா இந்த வட்டக்கச்சி சந்தைக்கு. பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம்ன்ற பெரிய அளவில் இல்லை. ஆனால் சந்தையால் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு கூடிய காட்டுறோம்.
சின்ன சந்தை தான், அதை ஆமா.
பார்த்தீங்கன்னா இங்கே பல பேர் வந்து வட்டக்கச்சியில் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்தெல்லாம் போயிருப்பீங்க. இன்றைக்கு நீங்கள் இந்த காணொலி பார்க்க பல பேருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னடா நாங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான இடம் மட்டும் மட்டும் தெரிஞ்சு, ஏன்னா நல்ல இயற்கையோட இணைஞ்சு மற்ற குளிரான காலம் இல்லை, என்ன அவ்வளோ வடிவான இடம்.
ம். ம். வாய்க்காலால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
வாய்க்காலால் தண்ணி ஓடுது, அப்படியே மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும், அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்போ நாங்கள் உங்களை சந்தையில் போய் உங்களுக்கு காட்டுறோம், வாங்க போகலாம்.
ம்.
இப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது, தேங்காய் கடைகள், அதே மாதிரி இந்த பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் மக்கள் மரக்கறியெல்லாம் வேண்டி கொண்டு போயினோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா பழக்கடை வச்சுக்கிறா. அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா எவ்வளோ அளவு அம்மா சந்தை வச்சுக்கிறீங்க?
நான் இப்போ 40 வயது மாதிரி.
40 வருஷமா இங்கே சந்தை வச்சுக்கிறீங்க. இதானே பிரதான சந்தை வட்டக்கச்சின்ற?
ஓ,
ஓகே. மீன் சந்தையும் இருக்கா பின்னுக்கு?
அங்கே பின்னால் இருக்கு.
பின் ஆண்ட வெள்ளிக்கிழமையோடய இல்லை.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை,
மற்ற நாள் மீன் சந்தையும் கூடும். ஓகே. என்ன மாதிரி மக்கள்கிட்ட வேறு எப்படி இருக்கீங்க?
சனம் குறைவு.
சனம் குறைவு.
இப்போ ஊர் முழுக்க கடைகள்லானே.
வெளியில கடை போட்டபடியே இப்போ ஆக்கள்.
ஓ, இப்போ கரைச்சல் சாமான் இடம் வராது.
ஆஹா, ஆமாம். என்ன 40 வருஷமா இங்கே சந்தை வச்சுக்கிறீங்க. ஓகே. அம்மாட்ட பேர் என்ன வரணும்?
என்ன ஊர்?
ஓகே. அம்மா பார்த்தீங்கன்னா சின்ன பழக்கடை மற்றது இதெல்லாம் வச்சுக்கிறா. பழங்கள்லாம் இதாக பிரதானமாக செய்யுது. ஓகே. பார்த்தீங்கன்னா பழங்கள் மற்ற சோளம் அதெல்லாம் விற்பனை செஞ்சு இருக்கிறா. இங்கால பார்த்தீங்கன்னா வெத்திலை கடையில் அதெல்லாம் இருக்குது. பாருங்க அண்ணா வெத்திலை கடை வச்சுக்கிறார். அப்படியே இங்கால வெத்திலை கடை தான் போகுது. அங்கால மரக்கறி கடை இருக்குது. பாருங்க இங்கால மரக்கறி இதெல்லாம் விற்பனை செஞ்சு இருக்கிறேன்.
கூட தான் கிடக்கு 100 ரூபாய். இதுக்கு வைப்போமா? இந்த 100 ரூபாயா?
இங்காலையும் பார்த்தீங்கன்னா அண்ணா சந்தை வச்சுக்கிறார். ரெண்டோ கடை இருக்குது, ரெண்டு ரெண்டு தான்.
யூடியூப் சைடியோ
இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு பிரதேசம். என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறோம் சந்தைக்கு. பல பேர் வந்து சாமான் வேண்டி கொண்டு போயினோம், மரக்கறிகள் அதெல்லாம்.
450 510.
இப்போ என்ன மாதிரியான வியாபாரங்கள் அவங்கள போய் கொண்டிருக்கு?
வியாபாரம் இப்போ கொஞ்சம் மந்தகதியெல்லாம் போகுது.
மந்தாதியெல்லாம் போகுது.
ஓ,
இந்த வட்டக்கச்சி சந்தையை பற்றி சொல்லுங்க நான் முதல்.
வட்டக்கச்சி சந்தை என்ன, வட்டக்கச்சி சந்தை எங்களுக்கு பூர்ணமான அபிவிருத்தி காணாது.
ஆ
மற்றது எங்களோட வியாபாரம் வழியாக சரியாக பாதிக்கப்படுது. என்னடா வெளிக்கடைகளில் வந்து எல்லா சாமானும் விற்பனை ஆகி கொண்டிருக்கு.
ஆஹா
ஒவ்வொரு எல்லா சில்லறை கடை, பலசர கடை, அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் எல்லா சாமானும் விற்று கொண்டிருக்கு.
ம் ம்
சந்தையிலேருந்து பக்கங்களில் இருக்கிற கடையிலே விற்கிது.
ஆஹா.
அதால எங்களோட வியாபாரம் கொஞ்சம் வீழ்ச்சியாக தான் இருக்கு.
இப்போ இந்த வட்டக்கச்சி சந்தைக்குள்ள எத்தனை இப்போ மரக்கறி கடைகள் இருக்கு? இப்போ இந்த சந்தை உங்களை மாதிரி எத்தனை இருக்குது?
வட்டக்கச்சி சந்தை 2 மரக்கறி கடை தான் இருக்கு.
ஆ
ஆரம்ப காலத்தில் 80 70 மரக்கறி கடை இருந்தது.
என்ன சொல்றீங்க?
ஓ, அவ்வளோ இருந்தது. இப்போ சரியான வீழ்ச்சி ஆயிட்டுது.
ஆ
வீழ்ச்சியாகி 2 இருக்கு. இன்னும் காலப்போக்கில் எதுவும் இல்லாமல் போகும் போலான் இருக்கு.
நீங்களும் வெளியில கொண்டு போட்டுருக்கு.
வெளியில போடுற நோக்கத்துல நாங்களும் இருக்கிறோம். என்னென்னா இயலாது.
ம்
இதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் அறிவிச்சும் எங்களுக்கு ஒரு சரியான முடிவெடுத்து தெரியல.
முடிவெடுத்துரு.
அதால கொஞ்சம் பின்னடைவில் போய்கொண்டிருக்கு.
ஓகே. இப்போ இந்த வட்டக்கச்சி சந்தையை பொறுத்தவரைனா பின்னுக்கு மீன் சந்தை இருக்கு தானே, அது எப்படி இருக்கு?
ஓ,
அது அதுன்ற நிலைமை இப்போ எப்படி?
மீன் சந்தை சரியான புனரமைப்பு இல்லை.
மற்றது ஒரு மறைவான இடத்துல போய் மீன் சந்தை ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கப்பட்டு போயிருக்கு. அப்போ அதுவும் அந்த முதல் கொஞ்சம் தெரியக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இவங்க மீன் சந்தை எங்கேயாண்டு தேடி போய் மீன் வாங்க வேண்டிய நிலைமை தான் இப்போ இருக்கு.
அங்கே அதுக்கே எத்தனை ஆட்கள் கொண்டு வந்து விற்பனை
அதுக்குள்ள ஒரு 3 வியாபாரி தான் இருக்கிறாங்க.
3 வியாபாரம் தான் வந்து விற்பனை செய்யணும்.
மொத்தமாகவே 3 வியாபாரி தான் மீன்காரர் இருக்கிறாங்க.
மற்றபடி கொஞ்சம் இதாகத்தான் இருக்குது.
ஓ, சரியான வீழ்ச்சியாக தான் போய் கொண்டிருக்கு.
ஆனால் இந்த சந்தை வந்து இப்போ தானே கட்டி இருக்குது புதுசா.
இப்பதான் கட்டி இருக்கு. ஆனா கட்டியும் ஒரு இந்த சின்ன ஒரு 5 அடி 6 அடி பாருங்க, கடை இந்த அகலத்தை பாருங்க. கடையை வந்து ஒரு நின்று வாங்க இல்லாத ஒரு சரியான இக்கட்டான இது இருக்கு. இந்த பெரிய பில்டிங் பின்னைக்கு இருக்கு. ஆனா எங்களுக்கு கட்டி தந்திருக்கிறது ஒரு சின்ன இருக்கு.
சின்ன
இது காணாது. எங்களுக்கு வியாபாரத்துக்கு போதிய இட வசதி காணாது.
காணாம இருக்கு.
இது சம்பந்தமா சம்பந்தப்பட்டாங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். சரியான இது இல்லை.
இது இல்லை.
கிளிநொச்சி மாவட்டத்திலேயே 2வது நிலையில இருந்த வட்டக்கச்சி இன்றைக்கு கடைசி நிலையில இருக்கு.
ஓ அதான் நான் அதைத்தான் நாங்கள் ஜோதிச்சு கொண்டு வந்தேன். நாங்கள் பெரிய இடம் நினச்சி கொண்டு வந்தேன். நாங்கள்
கிளிநொச்சி மாவட்டத்தில் 2வது சந்தையா இருந்தது. இப்ப கடைசி நிலைமையா இருக்கு.
கடைசியா போயிருக்கு.
அவ்வளவு மோசமா இருக்கு.
இதை விட விஸ்வமணி சந்தை பெருசு.
ஓ, விஸ்வமணி சந்தை பெருசு. இங்க அவுர்த்திகள் வந்து என்ன பிரச்சனைன்னா இந்த இதுதான் கட்டுப்பாடு இல்லை. எல்லாருமே எல்லாத்தையும் வெளியே வித்து கொண்டு இருக்கிறதால எங்களுக்கு அதாலாம் பிரச்சனை. இப்ப தனியா மரக்கறின்னா மரக்கறி குறியாக்கள் மரக்கறி வித்து, பழக்கடை அந்த பழக்கடை அப்படியே வித்து கொண்டிருந்தால் அந்தந்த தொழில் செய்கிறவன் எல்லாரும் உள்ளுக்கு வருவார். உள்ளுக்கு வந்தால் சந்தை மெருகூட்டப்படும்.
கட்டாயம்.
ஓ, கட்டாயம் சந்தை வளரும். மற்றது பலசர கடைன்னா பலசர கடையில கோழி தீனை விற்கிறாங்க, பவுடர் ஐட்டங்கள், மண்ணெண்ணெய் எல்லாம் பெட்ரோல் விற்கிறாங்க. அப்படி விற்று கொண்டு கேட்க பெட்ரோல் கடை என்று போட்டுக்கிறவனுக்கு பிஸ்னஸ் நடக்காது. அப்போ அதால கொஞ்சம் பின்னடைவா தான்
பின்னடைவா இருக்கு. இப்போ மரக்கறிகள்ட்ட விலையில எப்படி என்ன இருக்குது?
மரக்கறி இப்போ சடுதியான வீழ்ச்சியா இருக்கு. முதல்ல இருந்து குறைஞ்சிருக்கு, நல்லா குறைஞ்சிருக்கு.
விலை குறைஞ்சிருக்கு, நல்லா இப்போ உங்களுக்கு எங்க எங்க இருந்துல மரக்கறிகள் வருது?
எங்களுக்கு தமிழ்ல இருந்து வருது, யாழ்ப்பாணத்துல இருந்து வருது. மற்றது எங்கட இங்க வட்டக்கச்சி மாயனூர் பகுதி, வட்டக்கச்சி இந்த
உங்களோட உள்ளூருக்கு இருந்து வர்ற மரக்கறிகள் என்னென்ன மரக்கறி?
உள்ளூருக்கு இருந்து வருது. இப்ப பைத்தங்காய் வருது, மரவள்ளிக்கிழங்கு வருது, வெண்டிக்காய் வருது, வாழைக்காய், பச்சை மிளகாய், பூசணிக்காய், தக்காளி பழம் எல்லாம் உள்ளூருக்கு வருது.
அப்ப தம்புள்ளில இருந்து வர்றாண்டா கரெக்டுகள் அதெல்லாம்
கேரட்டு, லீக்ஸு, கோவா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், இதுகள் வந்து
தம்புள்ளில இருந்து வருது. ஓகே சரி, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி
நன்றி. ஓகே அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரியான வியாபாரங்கள் போய்க்கொண்டு
வியாபாரம் இதுதான் சடுதியான விழுக்காடு.
அப்படித்தானே. இப்போ மக்கள்கிட்ட வருகை எப்படி இருக்குண்ணா?
மக்கள் குறைவு.
குறைவு.
வெளி பஜார்ல சந்தை நடந்து கொண்டிருக்கு. ஒரு கிலோமீட்டருன்னா கால் கிலோமீட்டர்லயே மரக்கறி விற்குது.
மரக்கறி விற்கணும்.
அப்போ ஒன்றும் செய்யலாது. நாங்களே எங்களுக்கு எங்களை வாழ்வாதாரம் சந்தை தான்.
வாழ்வாதாரமே சந்தை தான்.
அதனால இதுதான் நிலைமை.
இப்போ உங்களை தேடி இந்த ஊர் மக்கள் வரையணுமா?
அதுதான் அந்த இடம் தான். அந்த ஊர் மக்கள் வாரது மட்டும்தான்.
வாரது மட்டும்தான்,
வேற ஒரு வெளியில இருந்து வாரத்துக்கோ கிடையாது.
கிடையாது. ஓகேண்ணா. இப்போ கூட மரக்கறிகள்ட்ட வெளியில என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மரக்கறியும் என்ன விலை?
மரக்கறி 500 600 ரூபா போன கத்திரி இன்றைக்கு 300 ரூபாய்க்கு வந்துட்டு.
அப்போ கத்திரிக்காய் வந்து 300 ரூபா அண்டைக்கு ஒரு கிலோ. பைத்தங்க அதே தான்.
பைத்தங்காயும் அதே தான். 500 600 போனால் 300 ஆயிட்டு.
300 ரூபா வந்திருக்கு. கரெக்ட் என்ன விலைண்ணா?
கரெக்ட் 200 ரூபாய்.
200 ரூபா. வெள்ளார
எல்லாரும் அது எல்லாரும் சின்ன இதுதானே பெருசாக ஒரு 30 ரூபா விற்கலாம்.
ஆ, 30 ரூபாய்க்கு விற்கிறீங்க. ஓகேண்ணா. இது போஞ்சியல்?
கொஞ்சமாக தான் சரி, விலை குறைஞ்சிருக்கு.
ஓகே. இது இங்கே
கரும்புடா கரும்புடா கரும்புடா
உள்ளூருக்கு என்ன வந்தோ? கரிமலை. என்ன விலைண்ணா?
600 ரூபா.
600 ரூபா கிலோ.
கரும்புலா கொஞ்சம் விதைதானியம் விலையால கொஞ்சம் ஒரு கைவே குறைவு.
ஆ, கீரை வயல் என்ன விலை போகுது?
கீரையும் 150 விற்றா இப்போ 100 ஆகிட்டு இன்னும் 4 ஆண்டுக்கு என்ன வராங்க ஒவ்வொரு நாளைக்கு.
ஆ, 100 ரூபா. இப்போ இனியும் வேற வேற இறங்கி கொண்டு போகுது திரும்ப.
ஓ,
ஓகே. இப்போ விரத காலம் முடிஞ்சபடியே தக்காளி பழங்கள் எல்லாமே என்ன விலைண்ணா?
தக்காளி 200 ரூபா விற்கிறோம்.
200 ரூபா. கிழங்கு?
கிழங்கு 140 ரூபா விற்கிறோம் கிலோ.
ஆ, கோவா அதிலெல்லாம்?
கோவா 60 ரூபா.
வெங்காயங்கள்
வெங்காயம் 200 ரூபா விற்கிறோம்.
200 ரூபா. ஓகேண்ணா, ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓ.
நன்றி. பார்த்தீங்கன்னா இங்காலயம் ஒரு அம்மா ஒரு சின்ன கடை ஒன்று வச்சுக்கிறா. ஆனால் அம்மாவோட கதைக்க போகிறோம். அங்காலயம் ஒரு அம்மா வச்சுக்கிறேன். அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்க. உங்களோட கதையிலேயே இது ஒன்று தெரியுது. என்ன மாதிரி அம்மா வியாபாரங்கள் இருக்கு?
வியாபாரங்கள் என்ன ஐயா, இப்போ முந்தி செய்த நாங்கள்லாம் இப்போ வியாபாரங்கள் எல்லாம் மிக குறைவு.
கொஞ்சம் சவுண்டாக கதைப்பீங்களா? சரி. சும்மா என்ன மாதிரி உங்களோட கடையில் என்னென்ன பொருட்கள் விற்பனை செய்கிறீங்க? தூளுகள் அதெல்லாம் விற்பனை செய்கிறீங்க என்ன? அம்மாட்ட கடையில் பார்த்தீங்கன்னா தூளுகள் அதெல்லாம் அம்மா விற்பனை செஞ்சோன்னு இருக்கிறா. பார்த்தீங்கன்னா எண்ணெய் இதெல்லாம் தேங்காய் எண்ணெயா மரக்கறி எண்ணெயாம்மா?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். ஓகே. வியாபாரம் எப்படி அம்மா இப்போ இருக்குது?
வியாபாரம் எங்கள் நாங்கள் வேண்டி போடுற அளவுக்கு வியாபாரம் எங்களுக்கு பெருசாக நடக்கும்.
பெருசா இல்லை. எவ்வளோ காலமா இங்கே சந்தை வச்சுக்கிறீங்கம்மா? சந்தையில் கடை வச்சுக்கிறீங்க
நாங்கள் சந்தைக்கு இவ்வளோ காலமான 20, நாங்கள் இப்போ சந்தைக்கு வந்தே 20 வருஷம்.
20 வருஷம். அம்மாண்ட இடம் சொந்த இடம்?
சொந்த இடம் நாங்கள் பிறந்த வளர்ந்த எல்லாம் பருத்தித்துறை, வளர்ந்த வட்டக்கச்சி.
பருத்தித்துறை.
ஓ, வட்டக்கச்சி.
ஆ, யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் பிறந்து வளர்ந்து இப்போ வட்டக்கச்சியிலே இருக்கிறீங்க.
வட்டக்கச்சியில் 53ஆம் ஆண்டு வட்டக்கச்சியில் வந்த கூட வட்டக்கச்சி.
ஆ, வட்டக்கச்சி. இப்போ அம்மாட்ட சொந்த இடம் வந்து வட்டக்கச்சி ஆயிட்டு. ஓகேம்மா. இப்போ என்ன மாதிரி இப்போ மக்கள் வந்தீங்க பிறகு வந்து பொருட்களை வேண்டினம்மா? ஏன்னா சந்தையை பார்க்கவே கொஞ்சம் பறிச்சோடின மாதிரி இருக்கும்மா.
சந்தையை சந்தை இந்த இடம்பெயர்வுக்கு முன்னே சந்தை நல்லா தான் இருந்தது.
முதல்ல நல்லா இருந்தோ?
ஓ, நல்ல இடமெல்லாம் கடைகள் நல்லா தான் இருந்தது.
ஓ ஆ,
நல்லா வியாபாரம் செய்த நாங்கள். இப்போ இடம்பெயர்ந்து நாங்கள் முழுடிக்கிட்டம் வந்த அப்புறம் எங்களுக்கு வியாபாரங்கள் பெருசாக.
பெருசா இல்லை. ஆ, ஏன் மக்கள் சந்தையை தேடி வரையணும் இல்லை?
மக்கள் இப்போ எல்லாம் முந்தி சந்தைக்கு தான் கடைகள் எல்லாமே இருந்தது. இப்போ கடைகள் எல்லாம் ரோட்டுக்கு ரோட்டு கடைகள்.
ம் ம் கடையில் வந்துட்டு சந்தைக்கு சனம் குறையும்.
அதனால சந்தைக்கு ஜனம் கூட. ஆனால் மீன் சந்தை இருக்கும்போது தான் கொஞ்சம் ஜனம் வரும்.
சொந்தம் கூட சனம் பெறும். ஓகே. என்ன மாதிரி புளியல் எல்லாமே என்ன விலை போகுது?
புளி எல்லாமே 240 ரூபா.
240 ரூபா. ஓகே. உள்ளூர் புளி என்ன? ஓகேம்மா.
உள்ளூர் புளி இல்லை, நாங்கள் எல்லாம் வெளி இப்போ தமிழில்
அப்போ தம்புள்ள அங்கே இருந்து எடுக்கிறீங்கம்மா. சரி.
அங்கேருந்து கடைக்காரர் எடுக்கிறது. அதில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து விற்கிறோம்.
கடைக்காரர். ஆ, உங்களோட வாழ்வாதாரமே இதுதான்.
நாங்கள் வாழ்வாதாரமே இதுதான்.
ஆ, இங்கால பார்த்தீங்கன்னா அம்மா இன்னும் ஒரு அம்மா சந்தை வச்சுக்கிறா. அம்மா வணக்கம். வணக்கம் அம்மா. அம்மா என்ன உங்க தூளுகள் அதெல்லாம் விற்பனை செய்கிறீங்க என்ன? என்ன மாதிரி அம்மா வியாபாரங்கள் போகுது?
இன்றைக்கு வெளியே விட்டா மற்ற மொழி பரவாயில்லை.
மற்றபடி பரவாயில்ல. வெள்ளிக்கிழமை ஆட்கள் குறைவு தான் பொதுவாக.
வாரையில் மீன் இருக்கும்.
ஆ ஆ, மீன் சந்தை ஓடினா தான் இங்கேயும் பிஸ்னஸ் ஓடும்.
ஓ,
ஆ, அம்மாட்ட சொந்த இடமாங்க?
நான் கரவட்டி நெல்லியடி.
கரவட்டி நெல்லியடி. யாழ்ப்பாணம். எப்போ இங்கே வந்தீங்க?
95ல் வந்தேன்.
95ல் வந்த நீங்கள். ஓகே. இப்போ இதான கூட வாழ்வாதாரமாக போய் கொண்டிருக்கு.
பிள்ளைகளும் அங்கே இருக்கிறார்.
எங்கே யாழ்ப்பாணத்தில்?
ஓ, நெல்லியடியில் இருக்கிறார்.
ஆஹா.
அங்கே ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு ஆம்பளை பிள்ளை கரவட்டியில் இருக்குது.
ஆ ஆ
நான் இங்கே இந்த மாதிரி பிள்ளையோட இருக்கிறேன். காணி வேண்டி வீடு கட்டி.
வீடு இங்கே இருக்கிறீங்க, வாழ்வாதாரமாக இதை செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, ஏதோ எங்கிற ஜீவியத்தை விடுவோம்.
ஓகேம்மா, சும்மா போய் கொண்டு இருக்கீங்க. அம்மாக்கு எத்தனை வயசு இப்போ?
72.
72 வயசு. பாருங்க அம்மா 72 வயசுலேயும் பாருங்க எவ்வளோ விடாமுயற்சியில தன் வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டிருக்கிறாண்டு.
ஓ, இல்லை தேவையான இருக்கும் அளவுக்கும் கடமை கிடக்கலாம்.
உண்மை.
ஏதோ நாமளும் எந்த கையடிச்சு ஜீவிப்போம்.
ம்
அங்கே அவைகள் இருக்கு நம்ம பார்க்கட்டும்.
ம் ம் எப்படி போய்க்கிட்டு என்னம்மா இப்போ என்ன மாதிரி இப்போ நீங்கள் இதை பொருட்கள் வேறு இடத்துல இருந்து எடுத்து விற்பனை செய்கிறீங்க?
வேறு கடை ஸ்டோக்காக எடுத்து அவையிட்ட வேண்டி நாங்கள் விற்கிறோம்.
ம் விற்பனை செய்யுங்க. ஓகே.
40 ரூபா 30 ரூபா கொண்டு மிளகாய் எடுத்து தூளை அரைச்சி ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வச்சு.
ம் ம் விற்பனை செய்வீங்க. ஓகே. மக்கள்லாம் தேடி வருவினாப்பா?
ஓ, நான் போய் முந்தனா வந்தேன்.
தேடி வருவினோம் அம்மாட்ட வேண்டாக்கு.
ஓ ஓ,
ஓகே, உண்மையிலே நல்லா இருக்கம்மா. சரிம்மா, வேறு என்ன இப்போ தேங்காய் எண்ணெய் எல்லாமே தேங்காய் எண்ணெய் என்ன?
எங்கள் அண்ணா விளக்குறீங்கன்னா இல்லை ஓ,
எல்லாமே இருக்கு. இப்போ என்ன தேங்காய் எண்ணெய் நீங்களே அடித்து கொடுக்குறீங்களோ?
இல்லை, நாங்கள் வீட்டு இடத்துல பண்ணுறோம்.
ஊற்றுற இடத்த வேண்டி இங்கே வந்து விற்பனை செய்கிறீங்க. ஓகே.
எவ்வளோ விற்கிறீங்க தேங்காய் எண்ணெய்?
தேங்காய் எண்ணெய் என்ன விலைம்மா ஒரு லிட்டர்?
தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் 750 ரூபா, மரக்கறி எண்ணெய் 800 ரூபா,
750. 800 ரூபா. தேங்காய் எண்ணெய் 750 ரூபா. பாருங்க, உண்மையிலேயே லாபம் என்ன இங்கே 750 ரூபா. ம்
மரக்கெண்ணெயில் அரை லிட்டர் 800 ரூபா.
400 ரூபா.
400.
ஆ,
ம் ஓகேம்மா, நன்றிம்மா. நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி இங்கெல்லாம் வெறிச்சி ஓடி போய் கிடக்கு.
இந்த மீன் கடை காணாது, அது இன்றைக்கு இல்லை.
இது அப்ப இது
அதுவும் இல்லை. அது முந்தி இருந்த நாங்கள் கடையை கட்டி தர விட்டு அது ஒன்றும் இல்லை.
அப்படி ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் வெறிச்சோடின மாதிரி இருக்குது. அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா மீன் கடை, மீன் சந்தை.
அதான்
அதுவும் 3 பேர் தான் கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க மீன்கள். மற்றபடி ஒருத்தரும் விற்பனை செய்கிறதில்ல. எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு பாருங்க.
நாளைக்கு கொஞ்சம் மேல
மக்களுக்கு உண்மையில இந்த இடம் பார்த்தீங்கன்னா வியாபாரி மாதிரி எவ்வளோ பேர் வேணுமோ அவ்வளவுதான் மக்களோட கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். வெளியில கடையை போட்ட அப்படியே இவ்வளவு எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. உண்மையாக அந்த காலத்தில் வட்டக்கச்சி India எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற இடம். என்ன அந்த காலத்தில் வட்டக்கச்சின்னொடனே
வட்டக்கட்சிண்டா இன்னும் ஒருக்கா என்ன மாதிரி இருந்த இடம்.
இருந்த இடம்
அந்த அந்த இடம் நேருக்கு அப்படியே மரக்கரையும் கடைகளும் எல்லாம் இருந்தது.
அதான் ரெண்டு கடையில அப்படி வெறிச்சோடி போச்சுன்னு யோசிக்காங்க அம்மா.
இப்போ இவ்விரண்டு பேர்.
ஏதோ ஒரு வழியில எல்லாம் வடிவா ஆக்கள் வருவின வந்து அம்மா மேலிட்ட கட்டேன் இதில் வேண்டுங்கோ, நாங்களும் வேண்டிக் கொண்டு போகிறோம் ஏதாவது பொருட்கள்.
ஓ ஓ.
இப்போ போய்க்கு ஏதாவது நாங்கள் மரக்கறிகள் அதெல்லாம் வேண்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே இங்கால பாருங்க இவ்வளோ எல்லாம் வெறிச்சோடின மாதிரியே இருக்குது பாருங்க.
பாருங்க, மரக்கறி கடைக்கு வந்து ஆட்கள் அதிகமாக வந்திருக்கணும்.
இதுக்கு என்ன உங்களுக்கு என்ன கிலோ 50 ரூபாய்க்கெல்லாம் போடணாக்கா? இது முக்கால் கிலோ போட.
சரியான ஒரு சின்ன சந்தை,
சுற்றி வேறு சரியான சின்ன சந்தை. சுற்றி வேறு பார்த்தீங்கன்னா அங்கால பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கடைகள் இருக்குது.
4-5 கடை தானே இருக்கு.
ஒரு வெட்ட வழியாக இருக்குது.
இங்க பாருங்க, இதில் இருக்கிறார். இங்க பாருங்க, இதில் இருக்கிறார் சின்ன பிள்ளை இவர். வடிவான மாடு, வடிவான மாட்டு கண்டு.
பார்த்தீங்கன்னா இதில் வாய்க்காலுக்கு சங்கவி ரங்க போகிறா. உண்மையாக நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். சங்க இதுக்கு போக வேண்டாம், முதல்ல நிற்குமா? உண்மையா முதல்ல நிற்குது.
எங்க
இன்னும் ஓட்டம் வானம். ஏ என்ன செஞ்சு கொஞ்சம் வாங்க. சறுக்குது சறுக்குது.
நீங்க வாங்க கீழே
நீங்க மேலே போறீங்களா?
கையதாங்க கீழே வாங்க, என்ன பிடிச்சி நிற்கிறீங்க?
ஏன் மேலே வா.
பாருங்க,
என்ன நடக்குது உள்ளுக்கு? நல்லா இருக்கோ? பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேனா மரம் எல்லாம் நிற்கிது. பாருங்க எவ்வளோ வடிவா இருக்குண்ணே. இது பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலோட சேர்ந்து பனை மரம் எல்லாம் இருக்கு.
ஒரு பக்கம்
அப்படியே ஆறு ஓடிக்கொண்டு இருக்குது, ஆறு மாதிரி வாய்க்கால்.
மீன் ஒன்று எங்க காணையில.
மீன் ஒன்று காணும் இல்லையா? நல்ல வடிவா இருக்கு உண்மையில. இப்படியே இதுல எப்படியே இருக்கலாம் கூட, அவ்வளோ நல்ல குளிர்மையா இருக்கேன்னு. உண்மையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கையான இடம். கட்டாயம் நீங்க வந்தீங்களா இருந்தா இந்த வட்டக்கச்சிக்கு வாங்க. என்ன முதலாம் பிறப்பது பெண்களை பிடிக்க. சரி வாங்க போவோமா.
ஏன் அங்க கண்டுபிட அங்க அப்படி போகுது?
ஓடி விழுத்ததுக்கு அப்படி போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா வயல் நல்ல வடிவா இருக்கேன். இந்த வயல் பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ள வீடுகள் எல்லாம் இருக்கு, நல்லா இருக்குண்ணே. இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் வட்டக்கச்சி சந்தையும் காட்டிப்போம். அதே மாதிரி வட்டக்கச்சிக்கு போகிற வழியும் காட்டியிருப்போம். உங்க
பின்னுக்கு பாத்தீங்கன்னா ஆறு ஓடிக்கணும்.
அது ஆறு இல்லை வாய்க்கால்.
வாய்க்கா.
அது பார்த்தீங்கன்னா இரண்டமாடியில இருந்து போகிற வாய்க்கால் தண்ணியால் நல்ல பச்சை பசேல் இருக்கு. உங்களுக்கு இந்த காணொலி வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிணறு பேர் வந்து வட்டக்கச்சியை பார்க்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வட்டக்கச்சிக்கு போகிற வழியும் அதே மாதிரி வட்டக்கச்சி சந்தையும் காட்டிப்போம். உண்மையாக நல்லா இருந்துச்சுண்ணே. ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வட்டக்கச்சி நல்ல ஒரு அனுபவம்.
நல்ல ஒரு அனுபவம்.
ஆனால் வட்டக்கச்சி சந்தையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடையெல்லாம் இருக்குது.
மற்றது ஆக்களும் குறைவாக இருந்துச்சு. அதான் பார்க்க ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டக்கச்சி சந்தைன்றாலும் ஆக்கள் கிணங்க பேர் நிப்பினம், கிணக்க கடையெல்லாம் இருக்கும். இப்போ சரியாக குறைஞ்சிருக்கு. அதான் பார்க்க கவலையாக இருக்குது. உங்களுக்கு இந்த காணொலி முற்றுமுழுதாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.